Tamil one நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் என்ன? பன்னெண்டு ராசிகள்ல என்னென்ன ராசிகள் குரு பயிற்சியில பலன் அடைய போறாங்க? இந்த குரு பயிற்சியில யாருக்கெல்லாம் பாதிப்பு உண்டாக போகுது? எப்படி பன்னெண்டு ராசிக்காரவங்க எதிர்கொள்றது? இப்படி நிறைய குழப்பங்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் ஜாதக கணக்குகளை வகுத்து சொல்ல வராரு திருப்பூர் பாரம்பரிய ஜோதிடராகிய ஸ்ரீ பைரவர் வேல்முருகன்.
News Tamil one நண்பர்களுக்கு வணக்கம். வருட கிரகங்களின் சஞ்சாரம் இவ்வுலகில் மிக பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படுகிறது. அப்படியாகையில் சனி, குரு, ராகு, கேது இவைகளின் கிரக நகர்வு கோல்சாரம் மிகவும் அனைவராலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய கோல்சாரமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தில் சஞ்சாரம் செய்தால் நன்மை தீமை என்பது ஒரு விதி உண்டு. அதன்படி மற்ற கிரகங்களின் சஞ்சாரங்களை கொண்டு இந்த கிரகத்திற்கு பாதிப்பு, இந்த இடத்திற்கு பாதிப்பு, இந்த ஜாதகருக்கு பாதிப்பு என்று குறிப்பாக எதையும் அளவிட்டு கூற முடியாது. அப்படி பார்க்கையில் சனி சந்திரனோடு இருக்கையில் அசுப கோச்சாரம் ஜாதகருக்கு ஆகாது. கேது இரண்டாம் இடத்தில் வரும்போது ஜாதகருக்கு ஆகாது. குரு மூன்றாம் இடத்திலும், புதன் நான்காம் இடத்திலும், ரவி சூரியனாகப்பட்ட கிரகம் ஐந்தாம் இடத்திலும், சுக்கிரன் ஆறாம் இடத்திலும், செவ்வாய் ஏழாம் இடத்திலும், மதி எட்டாம் இடத்திலும், மதி என்பது சந்திரன், ராகு ஒன்பதாம் இடத்தில் வரும்போது ஜாதகருக்கு சில பிரச்சனைகளை உண்டாக்கும் என்பது உண்மை. அதன்படி இப்போது குரு கோச்சாரம் ரிஷபத்தில் நடக்கிறது. ஆக ஒவ்வொரு கிரகத்துடைய கோச்சாரம் வித்தியாசமான பலன்களை ஜாதகருக்கு அள்ளித்தரும், நன்மை தீமையும் கலந்து வரும் என்பதை போல இந்த காலகட்டத்தில் குருவுடைய கோச்சாரம் யார் யாருக்கு எந்த மாதிரி பலன்களை வழங்கும் என்பதில் அனைவருக்கும் ஒரு சந்தேகத்தின் பேரிலேயே நகர்வு இருக்கிறது. அதை இந்த பதிவில் நாம் தெளிவு செய்வோம். குரு பகவான் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பன்னெண்டாம் இடமாகிய குரு பகவான் இந்த நேரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது யார் யாருக்கு எந்தெந்த பலன். ஆக பலன் என்பது ஒரு விதையிலிருந்து வெளிவரும் அறுவடைக்கு பெயர்தான் பலன். அப்படியாகப்பட்டதால் குரு பலன் எப்படி செய்வார் என்பதை நாம் முதலில் பார்ப்போம். அருக்கனும் சேயும் ஆதியின் பலனாம். அருக்கன் என்பது சூரிய பகவான், சே என்பது செவ்வாய் பகவான். ஆக இவர்கள் இருவதும் ஒரு ராசியில் உள்நுழையும் முதல் நாளில் பலன் செய்வார்கள். ஆக சூரியன் ஒரு ராசியில் உள்நுழையும் போது முப்பது நாட்கள் தோராயமாக அந்த ராசியில் சஞ்சரிக்கும் போது முதல் பத்து நாட்கள் மட்டுமே சூரியனும் செவ்வாயும் பலன் வழங்குவார்கள். ஆக மதியும் புதனும் என்னாலும் பலனாம். மதி எனப்படக்கூடிய சந்திரனாகப்பட்டதும் காலபுருஷனுக்கு மூன்று ஆறு குடையான புதன் பகவானாகப்பட்டதும் என்னாலும் பலனாம். இது விதி. ஆக குருவும் சுக்கிரனும் மத்திமத்தில் பலனாம். குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்படி இருக்கையில் ஒரு வருடத்தை மூன்றாக பிரிக்கும் போது நான்கு மாதங்கள், நான்கு மாதங்கள், நான்கு மாதங்கள். அப்போது குருவும் சுக்கிரனும் மத்திமத்தில் பலனாம் என்ற குமாரசாமியத்தின் விதிப்படி குருவும் சுக்கிரனும் முதல் நான்கு மாதத்தில் பலன் தர இயலாதவர்களாக இருக்கிறார்கள். முடிவு நான்கு மாதங்களும் பலன் தர இயலாதவர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த குரோதி வருடத்தில் முதல் நான்கு மாதங்கள் குரு குருவனுடைய பலனை அந்த அளவு எதிர்பார்ப்பது சிரமம். ஆஹா ஓஹோ என்று எல்லாம் இருக்கும் என்பது உண்மை அல்ல. முதல் நான்கு மாதங்கள் பலன் தர அற்றவராகவே இருப்பார். பிறகு நான்கு மாதங்கள் பலன்களை அள்ளி தருவார். முடிவில் நான்கு மாதங்கள் அவர் மறுபடியும் அமைதியாக இருப்பார். இதுதான் நடைமுறை சாத்தியம். அதே போல சனி ராகு கேது இறுதியில் பலன் தர வல்லவர்கள். சனி இரண்டரை வருட கிரகம். இரண்டரை வருடம் என்பது காலபுருஷனுக்கு ஒரு காலபுருஷனை அவர் அளந்து விட முப்பது ஆண்டுகள் ஆகும். அவர் அளந்து முடிக்கும் காலத்தில் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை வருடம் சஞ்சாரம் செய்வார். உதாரணமாக தொள்ளாயிரத்தி பத்து நாள் சனி பகவான் ஒரு கட்டத்தில் சஞ்சாரம் செய்வார். அப்படி செய்யும் போது தொள்ளாயிரம் என்பதை மூன்றாக பிரித்தால் முன்னூறு நாட்கள் இறுதியில் மட்டுமே பலன் தர வல்லவராக சனி பகவான் இருக்கிறார். ராகு கேதுக்கள் ஒன்றரை வருட கிரகம். ஆக முடிவு பகுதியில் ஆறு மாதம் மட்டுமே ராகு கேதுக்கள் பலன் செய்யும். அதன்படி குரு பகவான் முதல் நான்கு மாதங்கள் பலன் தர தகுதி உள்ளவராக இருக்கிறாரா என்பது குரு கோணத்தில் இருக்க இருப்பவர்களுக்கு மட்டுமே அமையும். கோணம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பது. ஆக குரு பகவான் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது முதலில் திரிகோணத்தில், லக்கணத்திற்கு திரிகோணத்தில் அமைந்த ராசிக்காரர்களுக்கு மட்டுமே நற்பலன் செய்வார். மற்றவர்களுக்கு நான்கு மாதத்திற்கு பிறகுதான் செய்வார். இது விதி. மற்றும் வேதையற்ற கிரகமாக இருக்க வேண்டும். வேதை எனப்படுவது ஒரு கிரகம் இருப்பின் அவருடைய பலன் அனைத்து ஜாதகருக்கும் வந்து சேரும் போது அதற்கு எதிரில் உள்ள கிரகங்கள் அந்த பலன்களை தர தடையாக இருக்கக்கூடாது. ஆக ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதன் எதிரில் இருக்கும் கிரகங்கள் பலன் தர தடை செய்யும். அப்படி பார்க்கும்போது குருவுக்கு மூன்றில் கிரகம் இருந்தால் குரு பலன் தர இயலாதவர். நான்கில் கிரகம் இருந்தாலும் குரு பலன் தர இயலாதவர். எட்டில் கிரகம் இருந்தாலும் குரு பலன் தர இயலாதவர். அதே போல் பத்து பன்னிரெண்டு இடங்களிலும் குரு பலன் தர இயலாதவர். ஆக மீன ராசி மற்ற இதர நற்பலன்கள் குறைவாக உள்ள ராசிகள் நம் நமக்கு ஏதாவது கெடுபலன் நிகழும் என்று ஐயப்பட தேவையில்லை. குரு பகவான் நான்கு மாதத்துக்கு பிறகுதான் பலன் தரப்போகிறார். அதுவும் எதிரில் நான் குறிப்பிட்ட இந்த மூன்று நான்கு எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களில் கிரகம் மற்ற நிலையில் மட்டுமே பலன் தருவார். ஆக எந்த ராசிக்காரர்களும் நமக்கு தீயது விளைந்துவிடும். மகாபலி சக்கரவர்த்தி ஆறில் இருக்கும்போது ராஜ்யத்தை இழந்து சிறை சென்றார். பனிரெண்டில் குரு வரும்போது ராவணன் மாண்டான். லக்கணத்தில் குரு வரும்போது துரியோதனன் மாண்டான். ஆகிய எந்த விதமான கருத்துக்களையும் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அப்படி குரு நற்பலன்களை அபரிவிதமாக அள்ளித் தருவதாக இருந்தால் ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் குரு யோகாதிபதியாக மாறி ஒன்று ஐந்து ஆகிய இடங்களில் அமர்ந்து அவர் சுபர் சேர்க்கை சுபர் சாரம் பெற்று விளங்கும் ஜாதகத்திற்கு மட்டுமே குரு பெயர்ச்சி அருமையான பெயர்ச்சியாக இருக்கும். ஆக பொது பலன்கள் என்பது ஒரு விதியாக இருந்தாலும் இந்த வேதை காரணமாகவும் குருவுடைய குரு சுக்கிரன் மத்திமத்தின் பலனாம் ஆகிய இந்த காரணத்தின் இந்த காரணத்தின் அமைப்பிலும் கோச்சாரம் அமையும் பலன்களும் கிடைக்கும். ஆக news tamil one நேயர்கள் எந்த காரணத்திற்காகவும் ஜோதிட அன்பர்களும் ஜாதகர்களும் குழப்பிக் கொள்ள வேண்டிய எந்த விதமான தேவையும் இல்லை. குரு பகவான் நன்மை செய்பவருக்கு நன்மை செய்து கொண்டிருப்பார், தீமை செய்பவருக்கும் குறைவாக செய்வார். ஆக இந்த ஆண்டு இந்த அமைப்பின்படியே நடக்கும். வேதையற்ற கிரகமாக குரு மாறும் காலங்களை உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப அறிவிக்கிறேன். குரு பலன் எப்போது வரும் என்பது வேதையற்ற நாட்களை உங்களுக்கு நிச்சயமாக நான் பதிவிடுகிறேன். அந்த நேரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன் கிட்டும் என்பதையும் நான் பதிவிடுகிறேன். நீங்கள் மென்மேலும் இந்த காணொளி போல நீ மீண்டும் நான் பதிவிடும் காணொளிகளையும் கண்டு உங்களுடைய ராசிகளுக்கு எந்தெந்த நேரத்தில் நற்பலன் அமையும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டு உங்கள் வாழ்வில் சி மென்மேலும் சிறக்க அனுகூலங்களை அடைய எல்லாம் வல்ல ஈஸ்வரன் மற்றும் குரு பகவானுடைய ஆசியோடு பராசக்தி அன்னை தயாபதியுடைய அருளோடு மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.